Hi friends, is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா மகிழம்பாடிங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது லால்குடி கண்ட்ரோலில் வரும். இது லால்குடி பக்கத்தில் இருக்குது மகிழம்பாடி. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ஒரு 1 ஏக்கர் இடம் வந்து விலைக்கு வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப அழகான ஏரியா அது. இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்காது. ஏன்னா இங்கே வந்து தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. பாருங்க, நான் நிற்கிறது ஒரு வாய்க்காலுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். இது ஒரு பிரிட்ஜு, இது ஒரு பாலம் போட்டிருக்காங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தான் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. தண்ணிக்கெல்லாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடம். இதில் வந்து ஒரு இலவச மின்சாரம் ஒன்று இருக்குது, ஒரு போர் வசதி இருக்குது, ஒரு கேணி இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. இந்த ஏரியாலலாம் யாரும் இடம் விற்க மாட்டாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு இடம் அமையுது. வாங்க ஏரியா.
இது காவேரி ஆறு. இது வந்து பெட்டவாய்த்தலையில் பிரியுது. இந்த தண்ணி தான் அங்கே வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்டத்தட்ட ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்க எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஆஃபீஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து மகிழம்பாடின்னு சொல்லுவாங்க. அதாவது சென்னை பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸ் பாருங்க. இது வந்து இந்த வயலை பார்க்கறதுக்காக வரல, ஏரியா அட்மாஸ்பியருக்காக தான் இந்த வயல் நம்ம காட்டுறோம். இந்த வயல் பராமரிப்பில் இருக்குது, அதனால் இப்படி இருக்குது. நம்ம வயல் வந்து பராமரிப்பில் இல்லை, ஆனால் ஒரு இலவச மின்சாரம் இருக்குது, ஒரு வாட்டர் சோர்ஸ் ஒன்று இருக்குது. ஏரியா ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. ஏரியா லொக்கேஷன் காமிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த இடத்த நம்ம ஷூட் பண்ணுறோம். இதுதான் வர்ற பாதை, இந்த பாதை வழியாக தான் வரணும். ஏரியா அருமையான ஏரியா. வாங்க ஏரியாவோட ஃப்ரண்ட் அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களோட Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஏரியாவில் எந்த அளவுக்கு பாசனம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக திரும்பின இடமெல்லாம் வந்து க்ரீனாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு இது. லுக் லைக் வந்து கேரளா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வழியாக தான் போகணும். இது வந்து பஸ் ரூட், இது ஒரு மினி பஸ் ரூட்டு. இப்போ நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மகிழம்பாடி போயிட்டு இருக்கோம். இது வந்து மாந்துறை போகிற பஸ் ரூட்டில் நிற்கிறோம். இந்த வழியாக தான் நம்ம போகணும். கரெக்டாக 1 ஏக்கர் இடம் இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம போகணும். லால்குடி இப்போ நேராக போயிட்டா லால்குடி, இதுக்குள்ளே போயிட்டாக்கா மகிழம்பாடின்ற ஒரு ஏரியா. பாருங்கள், போகிற வழியில் அந்த தண்ணி பாருங்கள். இந்த தண்ணி தான் அங்கே வந்துட்டு இருக்குது. தண்ணியோடைய அளவு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. போகிற வழியெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வீடு கட்டி வச்சுருக்காங்க. பண்ணை வீடு அழகாக கட்டி வச்சுருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம வரணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு. இதுக்குள்ளே வந்தாக்கா இதில் ஒரு இடம் வாங்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே வரும். அப்படிப்பட்ட ஒரு அழகு இங்கே நம்ம பார்க்கலாம். இந்த ஏரியாலாம் யாரும் இடம் விற்க மாட்டாங்க. பாருங்கள் தண்ணி பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. இந்த இடத்துலலாம் நமக்கு இடம் அமையிறது கஷ்டம். இந்த வழியாக தான் நம்ம போகணும். இதெல்லாம் நல்ல பராமரிப்பில் இருக்குது. இந்த ஏரியாலாம் முப்போகம் விளையக்கூடிய பூமி, பாசன வாய்க்கால். இது வந்து குடியிருப்பு பகுதி. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த இடம் இருக்குது. பாருங்கள் ஃபுல்லாகவே பசுமையாக இருக்கும். லால்குடியெலாம் நமக்கு இடம் கிடைக்காது. இது வந்து மகிழம்பாடி. இது பஸ் ரூட்டு, மினி பஸ் வரும் இதில். இந்த வழி இது வந்து மினி பஸ் ரூட்டு. இந்த வழியாக தான் நம்ம வரணும். ரொம்ப அழகான ஏரியா. ஸோ இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்காது. இப்போ இந்த வழியாக தான் வரணும்.
இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இது பஸ் ரூட்டு, இது பஸ் ரூட்டு. இந்த பஸ் ரூட்டில் நேராக போனால் லால்குடி போயிடும். இப்போ இந்த வழியாக வரணும். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இதில் ஒரு பியூட்டி என்னன்னாக்கா, இது வந்து பாசன வாய்க்கால். நமக்கு தான் முதல்ல பாயும். இதுதான் இடம். இது பாசன வாய்க்கால். இதில் ஒரு பாலம் போட்டு தான் நம்ம உள்ளே போகிறோம். பாலம் இருக்குது ஆல்ரெடி. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வயல். கரெக்டாக 1 ஏக்கர் சில்லற சதுரடி, அது எக்ஸாக்டாக சொல்லிடுறோம். பாசன வாய்க்கால் முதல்ல நமக்கு போயிட்டு தான் தண்ணி வந்து மற்றவங்களுக்கு பாயும். வாங்க நம்ம உள்ளே போய் இடத்துக்குள்ளே இறங்கி பார்த்தலாம். இப்போ இந்த இடத்துக்கு பேர் வந்து மகிழம்பாடி. இப்போ இங்கேருந்து லால்குடி வந்து ஒரு 3 கிலோமீட்டரு. ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட்டில் போயிட்டாக்க கிழக்க போயிட்டாக்க லால்குடி. இது வந்து ஒரு 3 கிலோமீட்டர் ரைட்டில் போயிட்டா நம்பர் 1 டோல்கேட்டு. இப்போ இது வந்து பஸ் ரூட்டு. இது ஒரு மினி பஸ் இதில் வரும். இப்போ இந்த இடம் தான் நமக்கு பஸ் ஸ்டாப்பே. ஆக்சுவலாக நம்ம வயல் தான் பஸ் ஸ்டாப்பே. இதான் வயல், இதுதான் பஸ் ஸ்டாப்பே நமக்கு. மகிழம்பாடி இந்த இடத்துக்கு பேர். வாங்க நம்ம வயலுக்குள்ளே போயிடுவோம்.
தண்ணி பஞ்சமே இல்லை சார், தண்ணி நல்லா இருக்கும். தண்ணி இந்த வழியாக நம்ம உள்ளே போகிறோம்.
இப்போ இது வந்து விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம வரையில பார்த்தது விவசாயம் பண்ணி பராமரிப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ இது வந்து விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இதுதான் பாசன வாய்க்கால். இதுலேருந்து பாலத்துலேருந்து உள்ளே வந்தோம். இது மொத்தம் 2 ஏக்கர் 81 சென்ட் அனந்தமி சொத்து. இதில் 1 ஏக்கர் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. இது வரைக்கும் ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. அந்த வேலி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 2 ஏக்கர் 81 சென்ட்டுக்கு பொதுவான கேணி ஒன்று இருக்குது, ஃப்ரீ கரண்ட் ஒன்று இருக்குது. இதை நான் அந்த 3-4 பேரும் பயன்படுத்திக்கலாம். இதான் அந்த இலவச, இது இலவச மின்சாரம். இந்த 3-4 பேத்துக்கும் இந்த வரப்பு பொது, இந்த பாதை பொது. நம்ம ஒவ்வொருத்தர் தனித்தனியாகவே பாலம் போட்டுக்கலாம். ஒன்று இப்போ இவர் பாதம் போட்டிருக்காரு, தனித்தனியாக அவங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். கேணி பக்கத்துலேயே இருக்குது. கேணி தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த வாய்க்கால்லேருந்து நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். 2 வாய்க்கால் போகுது. இந்த வாய்க்கால் இதுக்கு பேரலாக ஒன்று இருக்குது, இதுலேருந்து தண்ணி எடுத்துக்கலாம். இந்த மோட்ரு எல்லாத்துக்குமே பொது தான். ரிப்பேர் ஆச்சுன்னா கூட நம்ம 4 பேரும் சேர்ந்து தான் பண்ணிக்கணும். இது மோட்டர் ரூமு, இதுவும் பொது தான். இது வரப்பில் தான் இருக்குது. கேணியை பார்த்துருவோம். பாருங்க, கேணி தண்ணி எப்படி உட்காந்து இப்போ நின்றுட்டே இப்போ எடுக்கலாம். தண்ணி எடுக்கிற அளவுக்கு இருக்கு பாருங்க. இப்போ நான் நிற்கிறது தான் இந்த தளம். இங்கேருந்து ஒரு 2 அடி ஹைட்டில் இருக்கு பாருங்க. அவ்வளோ தண்ணி ஃபுல்லாக இருக்குது. கேணி ஆக்சுவலாக தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இந்த கேணி வந்து இந்த 4 பேத்துக்கும் பொது, வரப்பு பொது, இபி பொது. ஸோ விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடம் இது.
அழகாக ஃபார்ம் ஹவுஸ் போட்டுட்டு இந்த இடத்துல சூப்பராக நம்ம என்ஜாய் பண்ணலாம். இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்காது. அதாவது லால்குடி, மயிலம்பாடி இந்த ஏரியாவில் இடமே கிடைக்காது, யாரும் விற்க மாட்டாங்க. அதுவும் இந்த விலையை கட்டிங்கன்னா வியந்து போயிருங்க. வெறும் 35 லட்சத்துக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டியோடு இருக்குது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையை வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.